யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு எதிரான போராட்டம் இரண்டாவது நாளாக இன்று தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் குறித்த போராட்ட களத்தில் இன்று பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அதன்போது அங்கிருந்த கூடாரங்கள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு வலியுறுத்தியும் திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணி அதனைச் சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு கோரியும் குறித்த போராட்டம் நடைபெற்றது. இந்நிலையிலேயே இச்சம்பவம் பதிவாகியுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாதிக்கப்பட்ட பொதுமக்களோடு இணைந்து மாதம் மாதம் முன்னெடுக்கும் தொடர் போராட்டம் நேற்றும் இன்றும் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு அருகில் நடத்தப்பட்டது. நேற்று மாலை நான்கு மணி தொடக்கம் மாலை ஆறு மணி வரையும், பௌர்ணமி தினமான இன்று காலை ஆறு மணி தொடக்கம் மாலை ஆறு மணி வரையும் போராட்டம் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இந்நிலையிலேயே இன்று அந்த பகுதியில் முரண்பாடான சூழ்நிலை ஏற்பட்டது.
ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு எதிரான போராட்டம் இரண்டாவது நாளாக இன்று தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் குறித்த போராட்ட களத்தில் இன்று பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அதன்போது அங்கிருந்த கூடாரங்கள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு வலியுறுத்தியும் திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணி அதனைச் சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு கோரியும் குறித்த போராட்டம் நடைபெற்றது. இந்நிலையிலேயே இச்சம்பவம் பதிவாகியுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாதிக்கப்பட்ட பொதுமக்களோடு இணைந்து மாதம் மாதம் முன்னெடுக்கும் தொடர் போராட்டம் நேற்றும் இன்றும் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு அருகில் நடத்தப்பட்டது. நேற்று மாலை நான்கு மணி தொடக்கம் மாலை ஆறு மணி வரையும், பௌர்ணமி தினமான இன்று காலை ஆறு மணி தொடக்கம் மாலை ஆறு மணி வரையும் போராட்டம் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இந்நிலையிலேயே இன்று அந்த பகுதியில் முரண்பாடான சூழ்நிலை ஏற்பட்டது.
ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
நாய் இன வரை பிடிச்சவன் இன வரையன் நீ நீ ஒரு இன வரையன். உன்ன போல ஆக்களால இந்த நாட்டுல பிரச்சனை.
අපි ප්‍රභාකරන් people, අපි ප්‍රභාකරන් people, right?
இன வரையன் இன வரையன் இன வரை ஜாதிவாதி ஜாதிவாதி மினிமர் மினிமர் போலீசியன் மினிமர் போலீசியன் மினிமர் போலீசியன்
என்ன என்ன முறை?
අර පරයාගේ වීඩියෝ එක
මිනිමර උදය කුමාර, මිනිමර පොලිසිය, මිනිමර පොලිසිය, මිනිමර පොලිසිය என்னடா?
எஸ்ஐ ஆறுடன் கட்டி சுத்தி வாங்கின பதவியா இருக்கு மடியா? கட்டி சுத்தின பதவியா இருக்கணும் பறையா?
எனக்கு எங்க சொல்ல இதுக்கெல்லாம் பயப்படுறாங்க நாங்கள் இல்ல, இதுக்கெல்லாம் பயப்படுறாங்க நாங்கள் இல்ல.
குட்டியாடி காட்டுறாங்களுக்கு என்ன? இந்த ஆட்டுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்.
நாங்க சம்பளத்துக்கு போராடுறோம், சம்பளத்துக்கு போராடுறோம், சம்பளத்துக்கு போராடுறோம்.
ஒப்பரக்காரர்கள் ஓபியாரு என்ன?
அறக்கலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிக்கலாம் கலைச்சவங்க. அறக்கலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிச்சு கலைச்சாங்களே. தமிழ் மக்கள் உங்களை அடிச்சு கலைப்பாங்க.
இந்த ஜூனி மாமால நிக்கிறா இல்லாட்டி தெரியும் எங்கடா உணவு பெரிய
நாங்க பயப்பட மாட்டோம்.
ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு போலீஸ் ராஜகம், போலீஸ் ராஜகம், போலீஸ் ராஜகம், போலீஸ் ராஜகம்.
இதன்போது குறித்த போராட்ட களத்தில் சட்டத்தரணி சுகாஸ் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுரகுமாரவினுடைய ஜேவிபி அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தாங்கள் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மக்கள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடி கொண்டிருந்த தையிட்டி போராட்டத்திலே அத்துமீறி நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி கூடாரங்களை அகற்றி, இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் திருடிக் கொண்டு போகிறார்கள். இந்த நாட்டில் ஜனநாயகம் இருப்பதாகவும் நல்லிணக்கத்துக்கு உழைப்பதாகவும் சொல்லுகின்ற நாடகக்கார அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். மண்ணுக்காக போராடுகின்ற, வீட்டில இருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காகவும் இங்கே போராட்டக்காரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் இருந்தால் இந்த இடத்துக்கு வாருங்கள், தையிட்டிக்கு வாருங்கள். இன்றைக்கு தையிட்டியிலே போராட்டக்காரர்களை தாக்குற போலீசார் நாளைக்கு உங்களையும் தாக்குவார்கள். இங்க நாங்கள் எங்கட வீட்டுக்காண்டி போராடல, எனக்கு காணி இல்ல தையிட்டியில, எங்கட உறவுகள்ட காணிக்காண்டி போராடி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த மக்களே, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வாரீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் போலீசாருடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக ரீதியில போராடலாம்.